தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்திலே அந்த இருபத்தி மூன்றாவது வசனம், இருபத்தி நான்காவது வசனம். ஆகவே அந்த இருபத்தி மூன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சேவிக்கிறதுனால அவருடைய சுதந்திரத்தை, அவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, நன்மைகளை நாம் பெற முடிகிறது அவரை சேவிக்கிறதுனால. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் ரெண்டாவதாக நாம் வேதத்தில் ரெண்டாவது வாசிக்கும் பொழுது அந்த இருபத்தி நான்காவது வசனத்தை, அதாவது எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்யுங்க. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் சேவிக்கிறது மாத்திரமல்ல, நாம் எதை செய்தாலும் நாம் அதை கர்த்தருக்கென்று நாம் செய்யணும். அதை மனுஷருடைய பார்வைக்காய் அல்ல, மனுஷரை பிரியப்படுத்துவதற்காய் அல்ல, பெருமைக்காய் அல்ல. நாம் எதை செய்தாலும் அதை நாம் கர்த்தருக்கென்று நாம் செய்யணும், தேவனுக்கென்று நாம் செய்யணும். மூன்றாவதாக அதை மனப்பூர்வமாக நாம் செய்யணும். மனப்பூர்வமாய் உற்சாகமாய் நாம் அதை செய்யணும். ஏன்னா உற்சாகமாய் கொடுக்கறதுனால தேவன் அதில் பிரியப்படுகிறார், நம்ம மேலே பிரியப்படுகிற ஒரு தேவன். அப்போ உண்மையாகவே தேவனுடைய சுதந்திரத்தை, தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை நாமல் நாம் பெறுவதற்கு நாம் அவரை சேவிக்கணும். ரெண்டாவதாக நாம் அதை கர்த்தருக்கென்று எதை செய்தால் கர்த்தருக்கென்று நாம் செய்யணும். மூன்றாவது நம்ம மனப்பூர்வமாக செய்யணும், உற்சாகமாய் அதை மனப்பூர்வமாய் நாம் செய்கிறதுனால அவர் நமக்கென்று வைத்திருக்கிற சுதந்திரத்தை, அவர் நமக்கென்று வைத்திருக்கிற சுதந்திரமாகிய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நானும் நீங்களும் பெற முடியும். ஆகவே இந்த நாட்களில் நாம் அவரை சேவிக்கணும், நாம் கர்த்தருக்கென்று நாம் செய்யணும். மனுஷருடைய பார்வைக்காய் அல்ல, மனுஷரை பிரியப்படுத்துவதற்காய் அல்ல, பெருமைக்காய் அல்ல, நாம் கர்த்தருக்கென்று நாம் செய்யணும். அதையும் நாம் மனப்பூர்வமாய் பிரியமாய் உற்சாகமாய் நாம் செய்யும் பொழுது தேவன் நமக்கு வைத்திருக்கிற, கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை, உங்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, அந்த சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, நல்ல இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. உண்மையாகவே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கென்று, நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த சுதந்திரத்துக்காக, அந்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதை பெறுவதற்கு என் தேவன் உதவி செய்வீராக, அனுக்கிரகம் பண்ணுவீராக. அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.